வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, என் பேரனுக்கு பக்கோடா பண்ண போகிறேன். அவன் அடிக்கடி தயிர் சாதம் சாப்பிடுவான். தயிர் சாதத்துக்கு பொரியல்லாம் சாப்பிட மாட்டான், பக்கோடா தான் கேட்பான். அதனால் இது பக்கோடா செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா ஒரு ஒரு வாரத்துக்கு அவன் சாப்பிட்டுக்குவான், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்குவான். சரியா? அந்த பக்கோடா செய்கிறேன் பாருங்கள். என் என்னென்ன போடுறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே நான் பக்கோடா போடுறது காமிச்சிருக்கிறேன். இப்போவும் பக்கோடா செய்ய போகிறேன். அதனால் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன் பாருங்கள். கால் கிலோ பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கால் கிலோ பெரிய வெங்காயம், இஞ்சி இஞ்சி வந்து ஒரு துண்டு பெரிய துண்டு இஞ்சி வந்து சின்ன பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெள்ளை வெங்காயம் பல் வந்து ஒன்றரை ஒன்றரை கட்டி வெள்ளை வெங்காயம், ஒரு பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகா போதும், அஞ்சு வச்சுருக்கிறேன், நாலு போதும். பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். இதெல்லாம் கட் பண்ண போ கட் பண்ணிவிட்டு வெள்ளை வெங்காயத்தை இடிக்க போகிறேன். இஞ்சியும் இடிச்சிருவேன். இப்போ பொடியாக கட் பண்ணுறணும் ப பண்ணிவிட்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணுறேன். க நம்ம கருவேப்பிலை தழையும் கட் பண்ணிவிட்டு அப்புறம் பக்கோடா மாவு பிசையும் போது உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி மாவு பிசைகிறேன், என்னென்ன போடுறேன்றதை உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். கட் பண்ணிட்டேன் பாருங்கள், இடிச்சிட்டேன் பாருங்கள். இஞ்சி இடிச்சிட்டேன், வெள்ளை பூண்டு இடிச்சிட்டேன், பச்சை மிளகா மூணு தான் போட்டேன், ஒன்று எடுத்து வச்சுட்டேன். காரம் அதிகம் வேணால் மிளகா பொடியும் போட போகிறேன். கருவேப்பிலை தழை, வெங்காயம் பாருங்கள். ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஒரு கிண்ணம் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு போட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இந்த பாருங்கள், ஒன்று ஒரு கப்பு போட்டுக்கிறேன், ரெண்டு கப்பு. இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, சின்ன டீஸ்பூன். ஒரு முக்கால் டீஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன், அதனால தான் ரெண்டு தடவை போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காய பொடி, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கலக்கி போட்டுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க, எடுத்தெல்லாம் வைக்காதீங்க. இஞ்சி இடித்து வச்ச இஞ்சி போட்டுக்கிறேன், பூண்டு இடித்து வச்சது போட்டுக்கிறேன், பச்சை மிளகாயை போட்டுக்கலாம், கருவேப்பிலை தலையை போட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
நீங்கள் தொளிச்சு தொளிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. பாட்டிக்கு அந்த கணக்கு தெரியும், அதனால் ஊற்றுறேன். நீங்கள் பிசைஞ்சு ஒரு ஒருத்தர் ஒரு தடவை தொளிச்சிங்கன்னா பிசைஞ்சு பார்த்துட்டு அப்புறம் தொளிச்சிக்கோங்க. எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும், இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி இருந்தோம்னா நல்லா சூடாக இருக்கிற எண்ணெய் கொதிக்க கொதிக்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோம்னா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா பிசைஞ்சிங்கன்னா தான் அந்த வெங்காயத்து கூட இந்த காரம் உப்பு எல்லாம் போய் கலக்கும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும் கொஞ்சம். இப்போ தான் பாட்டி ஊற்றி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது வந்து உடனே கழுவி வச்சுருங்க, இல்லாட்டி என்ன ஆகும்னா வாசம் வந்துடும். அதனால் உடனே கழுவி வச்சுருங்க. பார்த்திங்கன்னா சூடான எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மொறு மொறு மொறுன்னு வரும். கையை வச்சு உடனே கிளறாதீங்க, இந்த மாதிரி கரண்டியில் கிளறிக்கோங்க. ம் இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். ம் மேலே வந்துருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். பக்கத்துலேயே அப்பப்போ கையை நனைக்க, ரொம்ப சும்மா நனைக்கக்கூடாது. ஒரு தடவை கையை நனைச்சிங்கன்னா போதும், அப்புறம் மாவு ரொம்ப ஈரமாயிரும். கரண்டி எடுக்கிறதுக்கு பக்கத்துலேயே தண்ணி கையில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா அது மேலே வரட்டும். வந்த அப்புறம் கரண்டி போட்டு கிளற. இப்போ கரண்டி போடலாம். பக்கோடா வந்து கொஞ்சம் அது கல் மாதிரி ஆன அப்புறம் தான் நம்ம கரண்டி போடணும். முதல்ல போட்ட உடனே போட்டிங்கன்னா அது வந்து நல்லா மொறுமொறுப்பாக வராது, அப்படியே நெய் நெய்ன்னு தான் ஆயிரும். அது மாதிரி கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நம்ம கரண்டி போட்டோம்னா அது மொறு மொறு மொறுன்னு வரும். உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. இது நல்லா செவந்து வரட்டும். தீயை ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா செவக்க வறுத்திங்கன்னா தான் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் எடுக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா செவக்க வறுந்து வறுந்துருச்சுன்னா அது கெடாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சுருப்பேன் பக்கோடா. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் காலி ஆகிட்டா செஞ்சு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜிலேயே வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக அப்படியே.
நான் ஏற்கனவே பக்கோடா வீடியோ போட்டிருக்கேன். ஒரு மூணு மூணு மாதம் இருக்கும், மூணு நாலு மாதம் இருக்கும் பக்கோடா வீடியோ போட்டு. மறுபடியும் உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்னு தான். மறந்துருப்பீங்களே, பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். இந்த மாதிரி தயிர் சாதத்துக்கு பக்கோடா கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம தீ மட்டும் கரெக்டாக வைக்கணும், ஒரே மாதிரி வைக்கணும். அப்போ தான் அது மொறு மொறு மொறுன்னு சத்தம் கேட்குதா போடும்போது பாருங்கள். ஒரு ஒரு டைம் நம்ம பக்கோடா பண்ணோம்னா திரும்பி போட்ட உடனே கொஞ்ச நேரத்துலேயே நவுத்து போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும் அந்த மொறு மொறுப்பு. ஹோட்டல்லலாம் கடையிலலாம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அது அரிசி மாவு ஒன்று ஒரு கப்பு போட்டிங்கன்னா ரெண்டு கப்பு கடலை மாவு போடுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். அது இப்போ சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் மெலிசாக போடுறது நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம். நல்ல மணம். இந்த மாதிரி ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க, அப்பப்போ கை கழுவுறதுக்கு. உங்களுக்கு பக்கத்துலேயே சிங்கு இருந்துச்சுன்னா, ஸ்டவ் அடுப்பு பக்கத்துலேயே சிங்கு இருந்தாக்கா பக்கம் கழுவிக்கோங்க. பாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எல்லா பக்கோடாவும் செஞ்சு முடிச்சு பக்கோடா எல்லாமே செஞ்சு முடித்தாச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது பக்கோடா சாப்பிட்றதுக்கு. மொறு மொறு மொறுன்னு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி தயிர் சாதத்துக்கு என் பேரனுக்கு தயிர் சாதத்துக்கு பக்கோடா மட்டும்தான் அவன் சாப்பிடுவான், வேறு எதையும் சாப்பிட மாட்டான். பக்கோடா தான் தேவைப்படும். கடையில் வாங்கி கொடுக்க மாட்டேன் பாட்டி. இந்த மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில், சில்வர் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். வச்சிட்டோம்னா அது அப்படியே இருக்கும். மொறு மொறுப்பு கலையவே கலையாது, அப்படியே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாட்டி சொன்ன மெத் என்னென்ன போட்டிருக்கேன்றதை கரெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாவும் வரும். மொறு மொறுப்பு போகவே இருக்க போகாது, அப்படியே இருக்கும். ஒரு வாரத்துக்கு இந்த பக்கோடா அப்படியே இருக்கும். ஒரு வாரம் பொறுத்து மறுபடியும் நான் செஞ்சு வச்சிருவேன். ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடுவேன் அவனுக்கு ஸ்கூலுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த பக்கோடா சமைச்ச ச பக்கோடா செஞ்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிட்டு பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.